ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மி. ஒரு பிக் ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்கியாவே வந்து இந்த போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாதி பேர் என்னென்னா இனியாவோட Marriage Track-ஆக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாப்பிள்ளை பார்க்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் அந்த பையன், அதாவது ஆகாஷ் வந்து கலெக்டர் அந்த மாதிரி எக்ஸாம்லாம் ஃபெயில் தான் ஆயிருக்காங்க. பட் அடுத்த அட்டம்ப்ட் வின் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. பட் இந்த இடத்துல இது இனியாவோட கல்யாணமாக இருக்கும்போது அம்மா அப்பா ஸ்தானத்தில் அவங்களும் கழுத்தில் மாலையோடு இருப்பாங்க இல்லையா, அந்த பிக்காக தான் இருக்கும். ஏன்னா பாக்கியா வந்து கோபி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இருந்தாலும் இந்த பாட்டி மேலே நம்பிக்கை இல்லை. பாட்டி என்ன வேணாலும் ட்விஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு பையன் தனியாக இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து ஓவராகவே இருக்குது. அதனால் பாட்டி ஏதாச்சும் ட்விஸ்ட் வச்சு இவங்க ரெண்டுத்துக்குமே மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா அப்படிங்கிற ரெண்டு கோணத்துலையும் ஃபேன்ஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்டேடியம் இது நிச்சயமாக ஒரு ஹை வோல்டேஜ் ஸ்டேடியம்.